The spoils of war.
Small talk. Very small talk.
End of the ant, that's the abdomen moving up and down, vibrating. That's how ants make noise. That's how they, I suppose, talk to each other. Hard when a distressed queen makes this particular sound.
They stand on the speaker with their uh, jaws and their mandibles opened, uh, something like saying, I'm defending.
நிச்சயமாக வானங்கள் பூமி ஆகியவற்றின் படைப்பிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு திடமாக அத்தாட்சிகள் பல இருக்கின்றன.
படிப்பவர்கள், இது என்ன இப்படியான நகைச்சுவை கதைகள் நிறைந்த நூல்தான் குரானா? எறும்புகள் பேசுகின்றனவா? அது ஒரு பழங்கால புத்தகம் என்று சொல்வார்கள். குரான் சூரா அன் நம்ல் அத்தியாயம் இருபத்தி ஏழு வசனங்கள் பதினேழு மற்றும் பதினெட்டில் சுலைமான் அலைஹி வஸல்லம் தன் படையோடு வந்து கொண்டிருந்தாராம். மனிதர்கள், ஜின்கள், பறவைகள் எல்லாம் அடங்கிய மாபெரும் படை அது. அந்த வழியில் பெருமளவில் எறும்புகள் வசிக்கும் புற்றுக்கள் இருந்தனவாம். ஒரு எறும்பு மற்ற எறும்புகளை பார்த்து, ஓ எறும்புகளே, நீங்கள் மனிதர்களின் பாதையிலிருந்து விலகி உங்கள் வீடுகளுக்கு செல்லுங்கள், அல்லது சுலைமானின் படை தாங்கள் அறியாமலே உங்களை மிதித்துக் கொன்றுவிடக் கூடும் என்றதாம். இதை படிப்பவர்கள், இது என்ன இப்படியான நகைச்சுவை கதைகள் நிறைந்த நூல்தான் குரானா? எறும்புகள் பேசுகின்றனவா? நகைச்சுவை நூலா என்று கேட்கக்கூடும். அது ஒரு பழங்கால புத்தகம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்று விஞ்ஞானம் பெற்றிருக்கும் வளர்ச்சி காரணமாக பூச்சி இனங்களிலேயே மனித வாழ்வியல் முறையோடு ஒப்பிடத்தக்க வாழ்வியல் முறை கொண்டது எறும்பினம்.